மனித நேயத்துக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு அப்படின்னா திருவண்ணாமலை அடுத்த அத்திப்பாடி கிராமத்தைச் சேர்ந்த சிவகுமார் இவங்க செய்த செயல் மிகப்பெரிய உன்னதமான செயலுங்க. என்ன செய்தாங்க? கடந்த ஐந்தாம் தேதி காலை எட்டு பதினைந்து மணிக்கு திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கு புறப்பட்டிருக்க பேருந்துல நடந்த ஒரு உண்மையான சம்பவம் இது. அந்த பேருந்தின் ஓட்டுநர் தான் சிவகுமார். இவங்க திருவண்ணாமலையில புறப்பட்டு சென்னை கோயம்பேடுக்கு மதியம் போல வந்தடைந்தாங்க. பயணிகள் எல்லாருமே கீழே இறங்குனதுக்கு அப்புறம் சிவகுமார் திருவண்ணாமலை பேருந்துகள் நிற்கும் இடத்துல போய் வண்டியை போட்டுட்டு டீ குடிக்கிறதுக்காக போனாங்க. ஆனால் திரும்பி வந்து பார்க்கும்போது தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஷாக். அவங்களுடைய சீட்டுக்கு பக்கத்தில் பின்பக்கம் ஒரு கைப்பை கிடந்தது. பயணிகள் எல்லாருமே போயிட்டாங்களே, இது யாரோட பையா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தோடையே அந்த பையை பிரித்து பார்க்குறாங்க. அந்த பைக்குள்ள பதினஞ்சு பவுன் நகை இருக்கு, மூன்று லட்சம் ரூபாய் தொகை இருக்கு, அதே மாதிரி விலை உயர்ந்த செல்போனும் இருக்கு. இதையெல்லாம் பார்த்த சிவகுமாருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சிங்க. இருந்தாலும் திருப்பியும் சென்னையிலேருந்து திருவண்ணாமலைக்கு பேருந்து புறப்படணும் இல்லையா, அதற்கு உண்டான வேலைகளை வந்து சிவகுமார் செய்து கொண்டுட்டு இருக்கும்போது ஒரு பெண்மணி சென்னை கோயம்பேட்டுக்கு அழுதுகிட்டே வராங்க. அவங்க திருவண்ணாமலைன்னு போர்ட் போட்டிருக்க எல்லா பேருந்துகள்லையும் ஏறி தேடிட்டு இருந்திருக்காங்க. அவங்க அழுதுகிட்டே இருந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு சிவகுமார் என்னாச்சுமான்னு கேட்டிருக்காங்க. அப்போ அந்த பெண்மணி சொல்லியிருக்காங்க, என்னுடைய கைப்பையை நான் இறங்கும் போது அவசரத்தில் நான் விட்டுட்டு இறங்கிட்டேன். அதில் வந்து பதினைந்து பவுன் நகை இருந்துச்சு, மூன்று லட்சம் தொகை பணம் இருந்தது, விலை உயர்ந்த செல்ஃபோன் எல்லாமே வச்சுருந்தேன், எல்லாத்தையுமே தொலைச்சிட்டேங்க, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு கதறி அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப சிவகுமார், நீங்க அழுகாதீங்கம்மா, நான் பத்திரமா தான் எடுத்து வச்சிருக்கேன், நீங்க அழுகாதீங்க. அதுல இருந்த பொருட்களை எல்லாமே இந்த அம்மா சரியாக சொன்ன காரணத்தினால் இவங்களை வந்து பேருந்து கண்காணிப்பாளர் அறைக்கு வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க பேருந்து கண்காணிப்பாளர் அவங்க முன்னாடி இந்த பெண்மணி கிட்ட விசாரித்து விட்டு இந்த பெண்மணியின் கைப்பையை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பெண்மணி வந்து கண்களில் நீர் ததும்ப ததும்ப சொன்ன ஒரே வார்த்தை, ஐயா சிவகுமார் ஐயா, நீங்கள் எனக்கு செய்த மிகப்பெரிய உதவி கடவுளுக்கு நிகராக என்னைய பார்க்க வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இதை பார்த்த அங்கே இருந்த பயணிகள், ஓட்டுநர்கள் எல்லாருமே சேர்ந்து சிவகுமாரின் நேர்மைத்தன்மைக்கு, சிவகுமாரின் நேர்மையான குணத்தை பாராட்டியிருக்காங்க. சிவகுமார் இந்த கைப்பையை இந்த பெண்மணி கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியாகவே இருக்குன்னு நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காங்க. என்னதான் அடுத்தவனை ஏமாத்தி பிழைக்கக்கூடிய இந்த காலத்துலேயும் சிவகுமாரின் நேர்மையான உண்மையான இந்த குணத்தை பாராட்டி Mixed Mirchi சார்பாக நமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம்.